அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி நான் இப்போ ப்ரா பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா அன்னூர்லேருந்து ஓதிமலை போகிற ரோடுங்க. இரும்புறை வில்லேஜுங்கிற ப வில்லேஜில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டுங்க. ரோட் பேஸ் மட்டும் ஒரு தொண்ணூறு அடி வருங்க. என்னுடைய ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரரூவா கேட்குறாங்க. அன்னூர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வருங்க. மேட்டுப்பாளையம் சத்தி ரோட்லேருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர் வருங்க. நல்லா சமமான பூமிங்க, செம்மண் பூமி. அந்த மலை தான் ஓதி மலைங்க, பேக் சைடில் தெரிகிறது. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.